அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.
வலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
எல்லாரும் சகோதரி fathimasabarimala சமூக ஆசிரியை என்றெல்லாம் கூப்பிடுவாங்க. நான் வந்து உங்களை வந்து தங்கச்சிமான்னு கூப்பிடுறது,
மாஷா அல்லாஹ், மாஷா.
அப்புறம் அப்படி தான் கூப்பிடுறேன் நான். அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் இந்த சகோதரத்துவ
எனக்கு வந்து சில இன்டர்வியூஸ்ல பேர் எனக்கு சரியா ஞாபகம் இல்லை. ஒருத்தர் வந்து பேசும்போது மற்ற சகோதரிகளே இல்ல தங்கச்சிமா, அந்த வீடியோ வைரலாகவும் ஆச்சு.
ம்
அப்போ அந்த வார்த்தை எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது.
ம்
நம்மளோட லைஃப் பேட்டர்ன்ல இப்படி ஒரு நபரை நம்ம சந்திக்கவே இல்லை இது வரைக்கும் அப்படிங்கும்போது, திடீர்னு ஒரு நாள் நீங்க பேசும்போது தங்கச்சிமா நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு நீங்க சொல்லும்போது எனக்கு பெரிய ஷாக்.
ம் ம் அல்ஹம்துலில்லாஹ்.
நம்ம நினைச்சோம், ஆனா அல்லாஹ் வந்து இந்த வார்த்தையை கேட்க வைக்கிறானே அப்படிங்கிறதுல பெரிய ஆச்சரியம். ஜஸாக்கல்லாஹ்.
எல்லாரும் துவா செஞ்சுக்குவோம். அல்லாஹ் இந்த சகோதரத்துவ நட்பை வந்து சொர்க்கம் வரைக்கும் ஆக்கி வைக்கணும்னு துவா செஞ்சுக்குவோம்.
ஆமீன்.
அல்ஹம்துலில்லாஹ். கயிறு இது வந்து உங்களுடைய உம்ராவுடைய பயணங்கள் அதிகமாக வந்துட்டு இருக்கிறீங்க. ஃபர்ஸ்ட் டைம் அல்ஹம்துலில்லாஹ் உங்களுக்கு இந்த கிஸ்வா மூலமாக வந்ததில் உங்களுக்கே அன்றைய நாள் மறக்க முடியாத ஒரு நாளாக இருந்துச்சுல்ல?
கண்டிப்பா கண்டிப்பா.
அல்ஹம்துலில்லாஹ். வாழ்க்கை
எதிர்பார்க்கவே முடியாத ஒரு விஷயம், இனி நடக்கவும் முடியாத ஒரு விஷயம். அல்லாஹ்வின் விருந்தாளியா போறீங்கன்னு என்னுடைய சகோதரிகள் தோழிகள் சொல்லும் போது எப்படி அல்லாஹ்வோட விருந்தாளியா போக முடியும் அப்படின்னு நான் கேட்ட கேள்வி, நீங்க போறீங்க, அங்க போய் வெளியே நின்று பதிவெடுத்துட்டு வந்துருவோம் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன்.
ம் ம் ம்
ஆனா நீங்க போறீங்க, கேக்குறீங்க, பர்மிஷன் கிடைக்கல, திரும்ப உள்ள போறீங்க, ஒரு 20 நிமிஷம் பேசுறீங்க, எடுத்து சொல்றீங்க, ஷகாதா வீடியோவெல்லாம் காமிச்சு பிறகு அங்க அனுமதி கிடைச்சு உள்ள போய் ஒரு ரெட் கார்பெட் வரவேற்புல ஒரு இளவரசிக்கு, ஒரு மகாராணிக்கு எப்படி அந்த வரவேற்பும் அவங்களோட வாழ்த்து செய்திகளும் சுபஹானல்லாஹ், அந்த கையில தங்க நூல் கொடுத்து குர்ஆன் எழுத்துக்களை நெசவு செய்கிற அந்த பாக்கியம் இருக்குல்ல, அது வந்து இனி வரலாற்றுல என்னோட வாழ்க்கையில நடக்காது.
ம் நீங்க அந்த நேரத்துல உங்களுக்கு ஏற்பட்ட உணர்வும் உங்களை இயல்பு நிலைக்கு கொண்டு வர்றதுக்கு 10 நிமிஷம் ஆச்சு நீங்க, ரைட்?
மாஷா நேரம் ஆச்சு, அங்கிருந்து 10 நிமிடத்துக்கு மேல ஆச்சு. அந்த நாளை கடந்து வர்றதுக்கே ரொம்ப சிரமமா இருந்துச்சு, அப்படிதான் இருந்தது. மாஷா அல்லாஹ், அந்த இதுல உங்களை வந்து லைஃப் டைம்லயும் மறக்க முடியாது, பெரிய பாக்கியம்.
அல்ஹம்துலில்லாஹ். ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம். அல்லாஹ் இபாரிக் ஃபீக். இப்போ என்ன அடுத்துன்னா, இப்போ நீங்க காபா முஷர்ரஃபா பார்த்துட்டு போயிட்டு திரும்ப வந்துட்டு போனீங்க. ஒவ்வொரு தடவை வரும்போது உங்களுக்கு ஏற்படக்கூடிய அந்த உணர்வுகள் மக்களுக்கு ஷேர் பண்ணுங்க.
அல்ஹம்துலில்லாஹ். முதன் முதல்ல காபாவை பார்த்து கையேந்தும் போது அன்னைக்கு அந்த நொடி அல்லாஹ் அனைத்தையும் அழிச்சு அப்பதான் பிறக்க வச்சான் அப்படிங்கிற மாதிரியான ஒரு உணர்வலை. நல்லா எனக்கு இவ்வளவு பெரிய பாக்கியத்தை நீ தந்துட்டியா, நான் எதுவும் செய்யலையே, என்ன செஞ்சேன் நான் இந்த பாக்கியத்தை பெறுவதற்கு அப்படிங்கிற உணர்வலை அடுத்தடுத்து நம்ம இது 5வது பயணமாக வந்திருக்கிறோம். இந்த 5 முறைகள்ல முதல் பயணத்துக்கு பிறகான இந்த 4 பயணங்கள்லையும் அல்லாஹ் வந்து நம்மள மக்களிடத்துல அன்பை உருவாக்கி ஒரு பெரிய பொறுப்பை, வேலையை, அவனுடைய வேலை வாங்குவதற்கான கருவியாக ஆக்கும்போது பெரிய சூழ்ச்சியை எதிர்கொள்றேன், பெரிய கடினங்களை எதிர்கொள்றேன். கண்ணாடி சில்லு நொறுக்கி போட்ட பாதை தான். ரசூல்லாவை நம்ம இவ்வளவு உயிருக்கு உயிரா உயிருக்கு மேல நேசிக்கும் போது அதை சந்திக்கதான் வேணுங்கிறது விளங்குது நமக்கு. ஆனா காபாக்கு வரும்போது அதை அனைத்தையும் ஒப்படைச்சு அல்லாட்ட இறக்கிட்டு சுபஹானல்லாஹ் அந்த ஆறுதலை தேர்தலை அல்லாஹ் தராங்க.
அல்ஹம்துலில்லாஹ்.
ரசூல்லா வந்து மிஹ்ராஜ் கூட்டு போனா நம்மளை வந்து என்ன செய்ய முடியும், காபா கொண்டு வந்து நிப்பாட்டி அல்லாஹ் ஆறுதலையும் தேர்தலையும் தரக்கூடிய அந்த சார்ஜ் பண்ற அந்த விஷயங்களை மாஷா அல்லாஹ் ஒவ்வொரு தருணத்திலையும் நான் உணர்றேன். காபாவை பார்க்கிற ஒவ்வொரு அந்த நொடியிலையும் ஒரு பெரிய எனர்ஜி மாஷா அல்லாஹ் அந்த பாக்கியம் எல்லாருக்கும் கிடைக்கணும் அப்படின்னு நான் துவா செய்யறேன். காபா தரக்கூடிய ஆறுதலையும் தேறுதலையும் உலகத்துல வேற யாரும் அல்லாஹ்வை தவிர தர முடியாது அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன்.
அந்த வகையில தங்கச்சிமா உங்களுக்கு வந்து ஒரு வயசு ஆச்சுன்னு சொன்னேன் மதீனா முனவரா, இப்போ 3 வயசு ஆயிருக்கும் உங்களுக்கு.
ஆமா ஆமா ஆமா, அல்ஹம்துலில்லாஹ்.
அவங்க இப்போ உங்களுக்கு 3 வயசு அப்படின்னு நான் அதை கண்டு பார்க்குறேன். இப்போ உங்களுக்கு வந்து மக்கா முக்கர்ரமான சில சரித்திர சான்றுகள் உள்ள இடங்கள் இன்னும் நீ நிறைய பார்க்க வேண்டியது இருக்குது. மக்கா முக்கர்ரமால பார்க்க வேண்டியது இருக்குது, அது மாதிரி தாயிஃப்ல பார்க்க வேண்டியது இருக்குது. இன்ஷா அல்லாஹ் மதீனா முனவரா போனதுக்கப்புறம் நம்ம அங்கேயும் நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது. அந்த இடங்களுக்கெல்லாம் இன்ஷா அல்லாஹ் நம்ம ALFALAH HAJJ SERVICE நம்ம மூலமாக வந்து எங்களுக்கு நீங்கள் வர்றது ஒரு பெரிய ஒரு இதுதான், ஒரு உற்சாகப்படுத்துகிற மாதிரி தான். அந்த சரித்திர புகழ்பெற்ற இடங்களுக்கு இன்ஷா அல்லாஹ் உங்களை ஒரு குறிப்பிட்ட நேரம் உங்களுடைய நேரத்தை அனுசரித்து நம்ம அழைச்சிட்டு போகலான் இருக்கோம் இன்ஷா அல்லாஹ். உங்களுக்கு யாராவது அந்த மாதிரி கேள்விப்பட்டிருக்கீங்களா இடங்கள் அந்த மாதிரி இருக்குன்னு சொல்லி?
இல்லைன்னா நிறைய படிக்கிறது உண்டு, தேடுறது உண்டு, நிறைய ரிசர்ச் பண்றோம். இப்ப அது சார்ந்த விஷயங்களை வந்து யார்கிட்ட ஆத்தென்டிக்கா கேட்கறது, இது உண்மைதானா, குழப்பம் வந்துடக்கூடாது நம்ம பதிவுகள்ல. அப்ப என்ன செய்யறது அப்படிங்கும்போது நம்பகத்தன்மையா நான் வந்து முதல்ல கேட்கறது மக்கா மதீனா சார்ந்து உங்கள்கிட்ட தான் கேட்கறேன்.
அல்ஹம்துலில்லாஹ்,
இது சரிதானா, இந்த இடம் இப்படி இருக்குதா, ரசூல்லாவுடைய வாழ்க்கையில அவங்களுடைய இளமை பருவ காலம் சார்ந்த இடங்கள் இருக்குதான்றது உட்பட ஹலிமா அவங்களுடைய அன்னையர் அவங்களுடைய வளர்ப்பு அன்னையோட இடம் இப்ப சம்பந்தமெல்லாம் அவங்கள்ட்ட நான் கேட்டிருக்கிறேன். ஸோ நான் படிச்சு ரிசர்ச் பண்ற விஷயங்கள்ல இது ஆத்தென்டிக்கா அப்படி ஒண்ணு இருக்கா அப்படிங்கிறத அவங்கள்ட்ட தான் கேட்டுப்பேன்.
இன்ஷா அல்லாஹ்,
அல்லாஹ் இருந்தவனா இருக்கிறான். அதனால நிறைய இந்த விஷயங்களை டாக்குமெண்ட் பண்ணி வைக்கணும். ஏன்னா இதை பார்க்கக்கூடியவங்களுக்கு அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை வரணும், நம்ம இங்கெல்லாம் போய் பார்க்கணும்னு ஒரு ஆசை வரணும், ஈமானை உறுதிப்படுத்திக் கொள்றதுக்கான ஒரு வாய்ப்பு உருவாகணும்.
அல்ஹம்துலில்லாஹ்.
ஸோ அதுக்கான
இப்போ மக்களுக்கு நம்ம செய்திகள் சொல்லும் பொழுது எல்லாமே வந்து ஒரு ஆதாரப்பூர்வமாக ஆணித்தரமான ஆதாரங்கள் இருந்தால் மட்டும்தான் அந்த செய்திகள் வந்து நம்மளும் பயப்பட வேண்டியதில்லை. சில நேரங்கள் என்ன ஆகுதுன்னா, நீங்கள் அவங்க மேல ஒரு நம்பகத்தன்மையில், அல்ஹம்துலில்லாஹ் அப்படி சொல்லலை அதிகமாக, அந்த நம்பகத்தன்மையில் ஏதாவது சில செய்திகளை வந்து கொஞ்சம் முன்னுக்கு பின் முரணா சொல்லிட்டாங்க. நீங்கள் சொன்னால் எங்களுடைய ஃபாலோவர்ஸ் கம்மி, எங்கள் ஃபாலோவர்ஸை விட உங்களுடைய ஃபாலோவர்ஸ் ரொம்ப ரொம்ப அதிகம். அப்போ அந்த ஃபாலோவர்ஸ்களுக்கு வந்து ஒரு சத்தியமான செய்திகளை கொண்டு சேர்க்கிறது மிகப்பெரிய பொறுப்பு, கடமை. அதை நீங்கள் செஞ்சுட்டு இருக்கிறீங்க. இப்போ அந்த பெண் பாதுகாப்பு சம்பந்தமான சில இதுகள் பரப்புரைகள்லாம் போயிட்டு வந்தீங்க, அதுக்கு மக்களுடைய ரெஸ்பான்ஸ் எப்படி இருந்துச்சு? குறிப்பாக பெண்களுடைய பாதுகாப்பு எப்படி இருக்குது அப்படின்றத கொஞ்சம்.
பெண்கள் பாதுகாப்பு இல்லாத தேசத்திலிருந்து வந்திருக்கிறேன் யா அல்லாஹ் அப்படிங்கிறதான் 5 முறை காபாவுக்கு வந்து நிக்கிறோம். 5வது பயணமா 5 தடவையும் வந்து கண்ணீரோட அல்லாஹ்வின் மன்றத்துல இதைத்தான் வந்து நம்ம ஒப்படைக்கிறோம், கேட்கிறோம். இந்த பாதுகாப்புக்கான கருவியாக என்னை ஆக்கு அப்படிங்கிறதா நம்மளோட துவா. இப்ப கல்கத்தா மருத்துவருடைய பாலியல் வன்கொடுமை மரணத்துக்கு பிறகு ஆகஸ்ட் 10 மிக கொடுமையான விஷயம். அதுக்கு பிறகு பரப்புரையை தொடங்கினோம். கிட்டத்தட்ட 75 நாள் பரப்புரையை நிறைவு செஞ்சு 1.5 லட்சம் பெண்களுக்கு நோட்டீஸ்களை, விழிப்புணர்வு நோட்டீஸை கொடுத்து 30,000 கல்லூரி பள்ளி பிள்ளைகளை சந்தித்து விழிப்புணர்வை ஏற்படுத்தி மாஷா அல்லாஹ் எந்த அரங்கம் மக்கள் தேர்ந்தெடுத்தாங்களோ அந்த அரங்கம் ஃபுல்லாச்சு. அப்படிதான் அந்த பரப்புரை பயணத்தை எல்லாம் நகர்த்தி கொண்டு போனா. இல்லைன்னா எந்த ஷெட்யூலுமே கையில இல்லாம 1.5 லட்சம் மக்களை சந்திச்சிருக்க முடியாது. அல்லாஹ்வின் நேரடியான உதவி இல்லாமல் இது சாத்தியம் இல்லை. அல்லாஹ் அந்த சத்தியத்தை வந்து நம்மை கொண்டு போய் சேர்த்தான். சுபஹானல்லாஹ். ரொம்ப கஷ்டப்பட்டோம். ஏன்னா 2.5 மாசத்துக்கு முன்னாடி உடல் நலம் கடுமையா பாதிக்கப்பட்டிருந்தது. அதையும் தாண்டி அல்லாஹ் அந்த வேலையை வாங்கி கொண்டான். பரப்புரையில முடிக்கல இன்னும் அந்த ஷெட்யூலுக்கு நடுவுலயே வந்து மக்கா கொண்டு வந்து அல்லாஹ் நிப்பாட்டினான் பல சோதனைகளுக்கு மத்தியில. சுபஹானல்லாஹ். அதுக்கு நீங்க எல்லாம் உதவி செஞ்சீங்கன்றதுல பெரிய கூலி உண்டு.
அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ்.
அந்த பரப்புரை பயணத்தினுடைய நீட்சியாக அடுத்த ஷெட்யூலும் இருக்கு.
இன்ஷா அல்லாஹ், அல்லாஹ் துணை செய்வான், அல்லாஹ் துணை இருப்பான். நீங்க வந்து உங்களுடைய எண்ணங்கள் அருமையாக மக்களுக்கு போய் சென்றடையுது. இந்த எண்ணங்களுக்கெல்லாம் நட்கூலி கொடுக்கணும். இப்ப சமீபத்துல நான் கேள்விப்பட்ட வகையில உங்களுக்கு உங்களுடைய கருத்துக்களை அவங்க வந்து ஜீரணிக்க முடியாம, ஒரு சிலர் ஜீரணிக்க முடியாம சில அவதூறுகள், அவதூறுன்னு தான் சொல்லணும், ஏன்னா உண்மைக்கு புறமா போய் அவதூறாக தானே இருக்கும். அதை நீங்க ரொம்ப ஒரு டெக்னிக்கலாக நீங்க வந்து ஹேண்டில் பண்ணீங்கன்றதை நான் வீடியோவில் பார்த்தேன். நான் அந்த மாதிரி எதிர்ப்புகள் வந்து நீங்க வந்து எக்காரணம் கொண்டும், ஏன்னா உங்களுக்கு இருக்கிற இந்த கஷ்டம் சிரமங்கள் வந்து கடந்த காலங்களில் நபிமார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்கள் பட்ட கஷ்டத்துல கோடியில் ஒன்று கூட கிடையாது. அதனால அதை நீ உள்வாங்கி எப்படிப்பட்ட விமர்சனங்கள் வந்தாலும் இடது கால் எட்டி ஒதுக்கி போயிட்டு இருக்கு. இந்த வார்த்தையை புரிஞ்சுப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
நிச்சயமா நிச்சயம்.
அதனால விமர்சனங்கள் நமக்கு தேவையே கிடையாது. உள்ள ஏற்ற வேண்டாம். அதை நம்முடைய பாதை என்ன செய்யணுமோ அதை போயிட்டு இருந்ததுல உங்களுக்கு தங்கச்சி மான்றதுனால ஒரு உரிமையாக உங்களுக்கு சொல்லிக்கிறேன்.
நிறைய துவா செய்யுங்க.
இன்ஷா அல்லாஹ்.
சூழ்ச்சிகள் நிறைந்த உலகம் தான். ஆனா அல்லாஹ் சூழ்ச்சிக்காரனுக்கு எல்லாம் சூழ்ச்சிக்காரங்கிறத நம்ம திரும்ப திரும்ப சொல்லி அதுல இருந்து வெளியே வர்றதுக்கான ஆற்றலை பெற்றுக்கொள்றோம். இறைவன் வழி நடத்துறான்.
உங்களுடைய பணிகள் இப்போ மக்கள்கிட்ட இருந்து நிறைய அந்த பசி தோருக்கு உணவு கொடுக்குற அந்த பணி செஞ்சுட்டு இருக்கிறீங்க. ஏற்கனவே எத்தனை பேருக்கு உங்களுடைய அந்த இதுகள் போய் சென்று அடைஞ்சிருக்கும்?
அல்ஹம்துலில்லாஹ்.
நான் எதுக்காக கேட்குறேன்னா, இது கேட்குறவங்க வந்து அவங்க இன்னும் இன்னும் உற்சாகப்படுத்துறதுக்காக இருந்துச்சு.
ரசூலுல்லாவின் இடம் மதீனா வரைக்கும் பசியாற்றும் திட்டம் செயல்பட்டு கொண்டிருக்கு. பசித்தோருக்கு உணவளிக்கக்கூடிய ஒவ்வொரு ஜும்மா நாளைக்கும் பிரியாணி அல்லது நெய்ச்சோர் தால்ச்சா சிறப்பு உணவு வீடு தேடி கொண்டு போய் கொடுக்கக்கூடிய பணிகளை 150 இடங்களுக்கு மேல நம்முடைய சகோதரிகள் நாம 150 இடங்கள் 150 இடங்களை கொடுத்துட்டு ஒவ்வொரு வாரமும் தோராயமாக ஒரு வாரத்துல 5000 பேருக்கு உணவளிக்கப்படும்.
150 இடங்கள், ஒவ்வொரு இடத்துல அப்ராக்சிமேட்லி எவ்வளோ? மாஷா அல்லாஹ், மாஷா அல்லாஹ். அப்ப 4 வாரத்துக்கும் 20,000 பேருக்கு ஒரு மாசத்துக்கு உங்க இது போய்கிட்டு இருக்குது.
ஆமா ஆமா ஆமா, அல்ஹம்துலில்லாஹ்.
டில் now போய்கிட்டு இருக்குது. நீ ஆரம்பிச்சது இன்னும் அதிகத்தான் ஆகும்.
குர்ஆன் வந்து சொன்ன அந்த விஷயத்த யோசிச்சதான், ஏழைகளுக்கு உணவு கொடுத்தாயா, உணவு கொடுக்க சொல்லி தூண்டினாயா அப்படிங்கிற விஷயம்தான் அதை ஆரம்பிக்க வச்சுச்சு. அல்ஹம்துலில்லாஹ், இன்னைக்கு அல்லாஹ் இதை சகோதரிகளை கொண்டு வளர்க்குறான். ஏன்னா இஸ்லாம் ஃபர்தா போட்டா பெண்கள் அடிமையா இருக்கிறாங்க, அவங்களுக்கு ஒண்ணும் தெரியாது, அறிவு கிடையாதுன்னு வெளியில பிரச்சாரம் பண்ணி கொண்டிருக்க இடத்துல இல்லை, அதுதான் தன்னம்பிக்கை, அதுதான் பேராற்றல், அதுதான் சேவை மனப்பான்மையோட அடித்தளம்ங்கிறத இன்னைக்கு மக்கள் கொண்டு செலுத்தி கொண்டிருக்காங்க. மாஷா
ரொம்ப சந்தோஷம். இப்ப அடுத்து நம்ம என்னன்னா, இப்போ மக்களுக்கு வந்து ஒரு இந்த மாதிரி விஷயங்களை உற்சாகம் ஊட்டி இரண்டு ஒரு வார்த்தைகள் நீங்க இன்னும் நீங்களும் செய்யுங்க. குர்ஆன் வசனம் அதுதானே, வலா யஹுப்பு அலா துஆமில் மிஸ்கீன் அப்படின்னா ஏழைகளுக்கு உணவு தர்றதுன்னு ஒன்று இருக்கு, உணவு தர தூண்டுவதுன்னு ஒன்று இருக்கு. அந்த மாதிரி மக்களுக்கு ஒரு தூண்டுதலான வார்த்தைகள் சொன்னால் இன்னும் கொஞ்சம் உற்சாகப்படுத்தி அதை இன்ஷா அல்லாஹ் அது இன்னும் அதிகமாக ஆகும். இன்ஷா அல்லாஹ் உங்களோட ஒவ்வொரு இதுக்கும் அல்லாஹ் நன்மைகளை கொடுப்பான். ஒரு தூண்டுதலாக 2-3 வார்த்தைகள் சொன்னால் அவங்களுக்கு சென்றடையும்.
அல்ஹம்துலில்லாஹ். எல்லாரும் காபாவுக்கு வரணும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா என்னோட 36 வயசுல எனக்கு ஹிதாயத்து கிடைச்சது. அது பிறகு நான் காபால வந்து ஷஹாதா சொல்லி லைஃபே வேற மாதிரி மாறி இருக்கு. இந்த காபாங்கிற இடத்தினுடைய புனித தன்மை, நாம் உயிரினும் மேலாக நேசிக்கக்கூடிய உத்தம நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய இடம், அவங்க பிறந்தாங்க, வளர்ந்தாங்க, இருந்தாங்க, அந்த வரலாறு ஒவ்வொன்றையும் கேட்டு அவற்றை பதிவு செய்து உள்வாங்கி அழுது நம்ம உள்ளத்தை தூய்மைப்படுத்திக் கொள்ளக்கூடிய பெரிய வாய்ப்பு இங்க வந்து இவற்றெல்லாம் பார்க்கும்போது கண்டிப்பாக உண்டு. அதனால வந்து நம்மளால முடியுமா, போக முடியுமா, இருக்கிற பொருளாதார நிலைமை அப்படி இருக்கே, குடும்ப நிலைமை அப்படி இருக்கேன்னு தயவுசெய்து யாருமே நினைக்காதீங்க. நியத்து வைங்க. நான் இஸ்லாத்தை விளங்கி பிராக்டிஸ் பண்ணி படிக்க ஆரம்பிச்ச காலகட்டத்துல ஒரே ஒரு நியத்து தான் வச்சேன், காபால தான் போய் ஷஹாதா சொல்லணும் அப்படின்னு. ஷஹாதாவை முழுசா சொல்லக்கூட தெரியாது அப்போ எனக்கு, அதுக்கு முழுசா சொல்ல தெரியாது, பொருள் மட்டும் தான் தெரியும்.
இந்த இடத்துல ஒரு சின்ன ஒரு இது கிளாரிஃபை. நீங்க வந்து முதல்ல வந்து ஈமான் கொண்டுட்டீங்க அப்படிதான் நிறைய பேர் கொஸ்டின் பண்றாங்க.
ஆமா
முக்கியமானது இங்க வந்து ஈமான் கொண்டாங்கன்னா அப்ப வர்றப்ப ஈமான் இல்லாம இருந்தாங்களா, அவங்களை உள்ள அனுமதிக்க மாட்டாங்களேன்னு கொஸ்டின் இருந்துச்சு. எனக்கு நல்லாவே தெரியும். நம்ம ஒரு இடத்துல பேசும்பொழுது மவுண்ட் ரோட்ல ஒரு மீட்டிங்ல பேசுறப்ப நீங்க முதல்ல வந்து ஈமான் கொண்டுட்டீங்க. ஈமான் கொண்டதை வெளிப்படுத்தினதான் காபா.
ஆமா ஆமா, அந்த ஷஹாதாலே நான் சொல்லியிருப்பேன், சபரிமாலா என்ற நான் பாத்திமா சபரிமாலாவாக அதிகாரப்பூர்வமாக அறிவிப்பு செய்கிறேன் அப்படின்னு அதை சொல்லியிருப்பேன்.
அதை கொஞ்சம் தெளிவுபடுத்திடுங்க. அறிவிப்பு.
ஏன்னா அதிகாரப்பூர்வமா அதுக்கு முன்னாடி நான் அறிவிப்பு செய்யல. அங்க நம்ம லெட்டர் வாங்கிட்டு தான் நான் வரோம். நான் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டேன், நான் காபாக்கு போறேன், உம்ராக்கு போறேன், லெட்டர் வாங்கிட்டு தான் வரோம். அப்போ அதுக்கு பிறகு அதெல்லாம் நடந்தது. என்னுடைய வாழ்க்கை மாறி இருக்க மாதிரி என்னோட சகோதரிகளோட வாழ்க்கையும் மாறணும் அப்படிங்கிறது என்னோட துவா.
ஆமீன்.
அப்போ நீங்க நிறைய தைரியமா நியத்து வச்சு நீங்க காபாவுக்கு வாங்க, உங்க வாழ்க்கை மாறும். அதுக்கான ஆசையும் பேராசையும் நியத்தும் வைங்க அப்படிங்கிறதா. ஏன்னா தன்னம்பிக்கை தரக்கூடிய இன்ஸ்பிரேஷனான வார்த்தைகள் காபான்னு யோசிக்கும் போதே அந்த எனர்ஜி வந்துடும். அல்ஹம்துலில்லாஹ், அதுக்கான பணிகள்லாம் செஞ்சு கொடுக்கறதுக்கு நம்முடைய அண்ணன்மார்கள்லாம் இருக்காங்க, அதனால சிறப்பா செஞ்சு கொடுப்பாங்க.
ரொம்ப சந்தோஷம். அல்ஹம்துலில்லாஹ்,
எனக்கு சேஃப்டி அப்படிங்கிறத நான் ரொம்ப முக்கியமா நினைப்பேன். அப்ப நம்ம சில சமயம் தனியா வருவோம், இங்க நம்ம டீம் எல்லாம் இருக்கிறாங்க. இருந்தாலும் ஒரு இப்ப தங்கச்சிமான்னு சொல்றீங்க இல்லையா, அந்த உணர்வோட அந்த இதை கேட்க முடியும். எனக்கு இந்த ஃபுட்டு வேணும், இந்த அரேஞ்ச்மெண்ட்ஸ் வேணும், இந்த ட்ரெஸ் வேணும், இந்த விஷயங்களை பார்க்கணும் அப்படிங்கிறதெல்லாம் கேட்கும்போது மாஷா அல்லாஹ் ஒரு நல்ல அண்ணனாக இறைவன் உங்களை எனக்கு தந்ததுல பெரிய பாக்கியம்.
அல்ஹம்துலில்லாஹ், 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 அல்ஹம்துலில்லாஹ். ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம்.
இந்த வீடியோக்காக நான் சொல்லலை, வீடியோக்காக நான் எதையும் பேசுறதும் இல்லை.
உண்மை உண்மை மனசுலேருந்து சொல்றீங்க. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ்.
இறைவன்
ரெண்டு பேருக்கு நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். உங்களோடு பணியாற்றக்கூடிய சகோதரிகள், தாய்மார்கள் எல்லோருக்கும் இந்த புனித தலத்திலிருந்து அல்லாஹ் சரீர சுகத்தை கொடுத்து, நீண்ட ஆயுள் நிறைந்த பரக்கத்தை கொடுத்து, நோய் இல்லாத வாழ்வு, குறைவில்லாத செல்வத்தை அந்த சகோதரிகள் தாய்மார்களுக்காகவும், அவர்களை சார்ந்து இருக்கக்கூடிய கணவன்மார்கள், சகோதரர்கள், அவங்களை பெற்ற பெற்றோர், ஏன்னா அவங்க அனுமதிச்சாதான் உங்ககிட்ட வர முடியும்.
நிச்சயமா நிச்சயமா.
அந்த ஆண்களுக்கும் இவங்களோட இருக்கக்கூடிய சம்பந்தப்பட்ட உறவுகள், நட்புகள் எல்லாருக்காகவும் அதே துவாவை சேர அல்லாஹ் அவர்களுக்கு சரீர சுகத்தை கொடுத்து நீண்ட ஆயுள் பரக்கத்தை கொடுத்து துவா செய்வோம். யார் யாரெல்லாம் இந்த இடத்துக்கு வரணும் துவா செய்றீங்களோ எல்லாம் இங்கே வரணும்னு சொல்லி துவா செஞ்சுக்கிறோம். ALFALAH HAJJ SERVICEஇன் சார்பில் சகோதரி தங்கச்சிமா சபரிமாலா உங்களுக்கு, fathimasabarimala உங்களுக்கு, சப்ரின்ற வார்த்தை கூட பொறுமை தான் இருக்கும்.
ஆமா ஆமா, எது இல்லையோ அதை பொறுமை கொண்டவர்கள், அதனால பேரை மாத்தாதீங்க.
சப்ரி அது எப்படியோ இந்த புனித தலத்திலிருந்து அல்லாஹ் அவர்களுக்கு சரீர சுகத்தை கொடுத்து, நீண்ட ஆயுள் நிறைந்த பரக்கத்தை கொடுத்து, நோய் இல்லாத வாழ்வு, குறைவில்லாத செல்வத்தை அந்த சகோதரிகள் தாய்மார்களுக்காகவும், அவர்களை சார்ந்து இருக்கக்கூடிய கணவன்மார்கள், சகோதரர்கள், அவங்களை பெற்ற பெற்றோர், ஏன்னா அவங்க அனுமதிச்சாதான் உங்ககிட்ட வர முடியும்.
நிச்சயமா நிச்சயமா.
அந்த ஆண்களுக்கும் இவங்களோட இருக்கக்கூடிய சம்பந்தப்பட்ட உறவுகள், நட்புகள் எல்லாருக்காகவும் அதே துவாவை சேர அல்லாஹ் அவர்களுக்கு சரீர சுகத்தை கொடுத்து நீண்ட ஆயுள் பரக்கத்தை கொடுத்து துவா செய்வோம். யார் யாரெல்லாம் இந்த இடத்துக்கு வரணும் துவா செய்றீங்களோ எல்லாம் இங்கே வரணும்னு சொல்லி துவா செஞ்சுக்கிறோம். ALFALAH HAJJ SERVICEஇன் சார்பில் சகோதரி தங்கச்சிமா சபரிமாலா உங்களுக்கு, fathimasabarimala உங்களுக்கு, சப்ரின்ற வார்த்தை கூட பொறுமை தான் இருக்கும்.
ஆமா ஆமா, எது இல்லையோ அதை பொறுமை கொண்டவர்கள், அதனால பேரை மாத்தாதீங்கட்டாங்க.
சப்ரி அது எப்படியோ சரி சரி.
திருப்பூர் ஹாஜி சொன்னது. மாஷா
உங்களுக்கு அந்த நன்றியை எங்கள் ALFALAH HAJJ SERVICE குழுவின் சார்பில் உங்களுக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ஜஸாக்கல்லாஹு ஹைரா.
ஜஸாக்கல்லாஹ்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வலைக்கும் சலாம்.